எல்லாம் அல்ல இறைவனின் அருள் கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவில் அருள் நிறைந்த காட்சிகளெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணமும் என்னாலும் ஈடேறி நீங்கள் எப்பொழுதும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் கருப்பசாமியினுடைய அருளைப் பெற்று அருள் வாக்கையும் பெற்று பயனடைந்தவர்கள் எண்ணில் அடங்காதவர்கள் அடைந்து கொண்டிருப்பவர்களும் அப்படியே நீண்ட காலங்கள் குழந்தை இல்லாமல் இங்கே வந்து வர வாங்கி ஜாதி மதத்தை கூட கடந்து நின்று வாக்கு சொல்லி அவர்கள் குழந்தைகளை பெற்று அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்று இன்று வரை மகிழ்ச்சியுடன் தவழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது எல்லோரும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும் சில மனிதர்கள் இங்கு வந்து கடன்களால் நான் தற்கொலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது சுவாமி என்று கண்ணீர் ஒடித்தவர்கள் கூட எதிர்பாராத விதத்தில் கருப்பசாமியுடைய அருள் கருணையினால் செல்வங்களை பெற்று கடனை தீர்த்து கைகூப்பி வணங்கி கண்ணீர் மல்க நின்றவர்களும் பலராகும் ஒரு சிலர் தன்னுடைய இடத்தை விலை பேசி கொண்டு வருஷ காலமாக அதை நம்பி நாங்கள் வேதனைப்பட்டு ஏமாந்து கொண்டு இருக்கிறோம் சாமி யாரும் வாங்குவதற்கு முன்வந்து நிற்கவில்லை என்று வேதனைப்பட்டவர்களுக்கு வெற்றி வைத்து அவருடைய துயரத்தை துடைத்து துணையாக நின்றவரும் நாம் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி இப்படி எண்ணில்லாத நன்மைகளை எல்லாம் செய்து வேதனைகளை தீர்த்து திருமணமே ஆகவில்லை என்று கண்ணீர் வடித்து நிற்கின்ற பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி வந்து மனக்கோலத்துடன் முதல் பத்திரிகை எனக்கு கொடுத்து வாழ்த்து தெரிவித்த பெரியோர்களும் பல பேர்கள் இருக்கிறார்கள் இப்படியெல்லாம் பற்பன நற்பலன்களை இந்த திருக்கோவிலில் இருந்து கற்பசாமி எல்லா மக்களுக்கும் மரண்பாளித்து நற்பலன்களை கொட்டு கொட்டி கொடுத்து எல்லாரையும் மனம் குளிர வைத்து வாழ்த்து அரடி கொண்டு இருக்கிறார் இப்பொழுது நம்ம ஐயா கற்பசாமியுடைய திரு ஆலயத்தில் இதற்கு முன்னால மாதத்துக்கு ஒரு முறைதான் அன்னதானம் செய்தோம் அதற்கு பின்பு வாரத்துக்கு ஒரு ஒருமுறை செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தது அதற்கு அடுத்து இப்பொழுது வாரத்துக்கு மூன்று நாட்கள் அன்னதானம் செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த இடம் பெற்றிருக்கிறது என்றால் அது வியக்கத்தக்கதே ஆகும் ஆகும் இது இன்னும் நித்திய அன்னதானமாக மலர வேண்டும் என்பதே என்னுடைய பிரார்த்தனை அதற்கு எல்லா பக்தர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோளாகும் இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால் திருக்குறளில் ஒரு சில கருத்துக்கள் நாம் பெற்றோம் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பற்பகல் தானே வரும்னு வள்ளுவர் ஒரு வார்த்தை அடுத்தவருக்கு துயரம் செய்தா நமக்கு அடுத்த துயரம் காத்திருக்குறத பற்றி வள்ளுவர் சொன்னார் அதே இன்னொருத்தருக்கு ஒரு நன்மை செய்தோம் என்றால் அடுத்த நன்மை நமக்கு காத்திருக்கு என்பது அதனுடைய பற்பலன் ஆகும் இப்படி ஒரு சில வார்த்தைகளை நமக்கு வந்து வள்ளுவர் கூறியிருக்கிறார் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தானே வரும் என்பது தாமே வரும் நிச்சயமாக வரும் அப்படி சொல்றார் அப்படின்னா என்ன அர்த்தம் நீ யாருக்கும் துயரம் செய்யாத யாரையும் நீ இழிவாக நினைக்காத யாரையும் இழிவாக கருதாத யாருடைய உள்ளவும் புண்படுத்தக்கூடிய அளவுக்கு வார்த்தைகளை விடாத என்பதுதான் அதனுடைய அடிப்படைகளாகும் நமக்கு ராமாவதாரத்துக்கு முந்திய முந்திய காலங்களிலே ராவணன் பிறந்து விட்டான் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் ராமன் அவதரிப்பதற்கு முன்னே ராவணன் தோன்றிவிட்டான் ராவணன் தோன்றுவதற்கு முன்னே ஆஞ்சநேயன் அனுமான் விட்டான் இதெல்லாம் வந்து புராணத்தினுடைய சான்றுகள் திருமால் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுவென்றால் பாம்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாம ஆதிசேடன் என்னும் பாம்பினை கொண்டு பார்க்கடலில் விட்டிருப்பான் திருமால் அந்த ஆதிசேடன் என்பவன் நாகலோகத்தின் மகாராஜா அவருக்கு ஆயிரக்கணக்கான தலைகளை உடைய அதிசய நாகம் அது அந்த நாகத்தில் அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ராவணனுடைய மகன் இந்திரனை போர் செய்து இந்திரனை வென்று இந்திர ஜெயத்தன் என்று பெயர் வாங்கினான் அந்த பெயரை வாங்கிய ஒரு மமதையில் ஒரு ஆணவத்தில் அப்படி நாகலோகத்துக்குள் இறங்கி வந்தான் நாகலோகத்துக்களை இறங்கி வருகிற பொழுது அங்கே ஆதிசேடனுடைய மகள் நாகவல்லி என்னும் ஒரு மங்கை நாகஜோதி என்னும் நாகவல்லி என்னும் ஒரு மங்கை அவளுக்கும் அந்த இந்திரஜெய்தன் என்பவருக்கும் காதல் வந்தது இந்திரஜெய்தன் யார் ராவணனுடைய மகன் அப்படி இரண்டு பேரும் விரும்பிய உடனேயே சில நாட்கள் அங்கு இருந்து அவளை கொட்டு அப்படி கொண்டு புறப்படுதான் யாரை நாகஜோதியை புறப்பட்டு கூட்டிக் கொண்டு இந்திரஜெய்த்தன் புறப்படுகிறார் ஆதிசேடன் வழிமறித்தான் என் மகளை எங்கே கொட்டித் தருகிறாய் நான் யார் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் வழிமறித்தார் இரண்டு பேருக்கும் போர் நடந்தது உடனே இந்திரஜெய்தன் என்ன செய்தான் என்றால் ஆதிசேடனுடைய தலையில் ஒரு சிலதை வெட்டி விட்டான் நிறைய தலைகளுடைய பாம்பது ஒரு சில பக்கத்தில் உள்ள தலைகளை தன் வாழால் விட்டான் அந்த வேதனையில் பலத்தை இழந்த ஆதிசேடன் அடுத்த பிறவியிலே நான் லட்சுமணனாக பிறப்பேன் உன் தலையை நான் வெட்டி வீழ்ப்பேன் என்று சத்தியம் செய்தான் அந்த ஆதிசேடன் தான் எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீராமனாக தோன்றும் பொழுது ஆதிசேடன் வந்து உங்களுக்கு தம்பியாக நான் பிறக்க வேண்டும் சாமி நான் ஒரு சாபத்தை நிறைவேற்ற வேண்டியதிற்கு ராவணனை அழிப்பதற்கு உங்கள் அவதாரமும் அவன் மகனாகிய மேகநாதன் என்னும் இந்திர ஜெயித்தனை அளிப்பதற்கு என்ன அவதாரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து நான் உங்களுக்கு லட்சுமண பெருமாளாக வருவேன் என்று சொல்லி ஆதிசேடன் லட்சுமணனாக வந்து பிறந்தான் வனவாசம் நடந்து கொண்டிருக்கிறது சீதையை சிறையெடுத்து சென்றான் ராவணன் சிறை மீட்டும் பொருட்கள் கிட்கந்தையில் சுக்ரீவனுடைய துணையை எம்பெருமான் ஸ்ரீராமன் பெற்று ஆஞ்சநேயன் அனுமானுடைய அனுக்கிரக மிகுந்த ஆற்றலின் மூலமாக சீதையை கண்டு வர சொல்லி கனையாளியை கொடுத்து மணமகிழ்ந்து ஸ்ரீராமன் சீதையை மீட்டுவதற்காக கிழ்கந்தை கடலிலே பாலம் செய்தார் பாலத்தை தாண்டி அவ்விடத்தில் இருந்து போர் செய்கிற பொழுது இந்திர அங்கிருந்து வந்து நாகபானத்தை எய்தினான் அந்த நாகபானத்தை எய்கிற பொழுது என்ன நடந்துச்சுன்னா எல்லோரும் மூர்ச்சையிட்டார்கள் ராமனை தவிர அனைவரும் ஏனென்றால் அந்த போர் நடக்கிற இடத்தில் முக்கியமாக நின்றவர் லட்சுமணன் மட்டுமே அந்த போர்மனைக்கு ஸ்ரீராமன் செல்லாமல் இருந்தார் அந்த நாகபாணத்தினுடைய சக்தியால் என்ன நடந்துச்சு லட்சுமணன் மயங்கி விழுந்து விட்டார் லட்சுமணன் இறந்து விட்டான் என்ற ஒரு எண்ணமும் தோன்றியது இந்திர ஆனால் ஆஞ்சநேயன் அனுமானுடைய உதவியாலோ ஸ்ரீராமனுடைய பராக்கிரம சக்தியாலோ லட்சுமணன் எழுந்து விடுவான் அப்படி எழுந்துவிட்டால் நமக்கு ஆபத்து நடக்கும் என்ற உண்மையை உணர்ந்த இந்திரஜெய்த்தன் தனிமையிலே ஒரு மலை இடுக்கில் வேள்வியை வளர்த்தான் வேள்வியை வளர்த்து ஒரு தேவதையை வர வைத்து அந்த பலத்தை பெறுவதற்காக தவம் செய்தான் அந்த இடத்தை விபூஷணனுடைய உதவியால் கண்டு ராமனுடைய படைகள் சென்று அந்த இந்திரஜெய்தனுடைய வேள்வியை அழித்தது ஐந்து முனிந்தனுள் இந்திரஜெத்தனுக்கும் லட்சுமணனுக்கும் போர் நடந்தன அப்படி போர் நடக்கிற பொழுதுதான் லட்சுமணன் தன்னுடைய பானத்தை ராமபானத்தை எடுத்து லக்ஷ்மணனுக்கு லட்சுமணன் பிரார்த்தனை செய்து இந்திரஜெய்த்தனுடைய தலைக்கு அனுப்பினார் அவனுடைய களத்தை துண்டாக ஆக்கியது ஆனால் அவன் பெற்ற வரமோ என்ன தெரியுமா போர் முறையில் என் தலை துண்டிக்கப்பட்டான் என் மனைவி இருக்கும் இடத்திற்கு என் தலை செல்ல வேண்டும் என்று அவன் ஒரு வரம் வாங்கியிருந்தான் அதே மாதிரி அந்த தலை துண்டிக்கப்பட்ட உடனே இந்திரஜயத்தனுடைய மனைவியாகிய நாகஜோதியினுடைய மடியில் போய் விழுந்தது அப்பொழுது சொல்லது அந்த தலை ஒரு காலத்தில் தேவாதி தேவர்களாகிய இந்திரனை நான் வென்று என் தந்தையோ ராமனுக்கு பல்வேறு துரோகத்தை செய்து தந்தை என்னும் பாதத்தில் தாளாத வேதனையின் வேட்கையினால் தர்மத்துக்கே நேர்மாறாக நான் போராடி இப்பொழுது நான் துண்டித்து விட்டேன் ராமனை என்னை நீ மன்னிக்க சொல் எனக்காக உன் தந்தையவோ அவர்களையோ நீ ஜபிக்காதே என்று சத்தியமார்க்கம் செய்து உயிரை விட்டு விட்டான் லட்சுமணன் யாரு இந்திர ஜெயித்தன் லட்சுமணால் வீழ்த்தப்பட்ட இந்திர இப்படி ஒரு நிலை நடந்துச்சு அதுக்கு உணர்த்தப்பட்ட உண்மை என்ன நான் ஒரு காலத்தில் அவர் என்ன சொன்னார் ஒரு காலத்தில் நாகலோகத்தில் போராடினேன் இந்திரனை வென்றேன் ஸ்ரீராமருடைய தர்மப்படைகளுக்கு படைகளுக்கு துரோகமானேன் ஆனால் இன்று நான் தண்டிக்கப்பட்டேன் என்று சொன்னான் அதுதான் அந்த திருக்குறளுக்குரிய இலக்கணம் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அன்னைக்கு அவர்களுக்கு இந்த இந்திரஜெய்த்தன் துயரத்தை விளைவித்தான் இன்று அந்த துயரத்தை மறுகணத்திலே அடைந்தான் அதனால் யாராக இருந்தாலும் யாருக்கும் தீங்கிழைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தை மோலில் மனிதன் கைவிட வேண்டும் அடுத்தவருக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மோரில் மனிதன் கைவிட வேண்டும் பிறருடைய மனம் புண்படும்படி நடக்குகின்ற குணத்தை மோரில் மனிதன் கைவிட வேண்டும் நற்குணத்தை கையாள வேண்டும் தர்மத்தை மெய்யாள வேண்டும் நம்முடைய வாக்கிலும் நம் நோக்கிலும் நம் செயலிலும் நேர்மையும் பிறர்க்கு தீங்கிழைக்காத நல்ல பண்பும் நமக்கு இருந்தால் நமக்குள் இறைவன் இருக்கிறான் என்பது அதுவே இலக்கணமாகும் அந்த இலக்கணத்தை விளைவிக்கின்ற ஒரே ஒரு பொருள் எதுவென்றால் மாசற்ற நமது மனம் இந்த மனம் மட்டும் சரியாக இருந்து ஆண்டவனை மெய்க்கொண்டு விட்டால் வெல்லுவார் யாரும் இல்லை மெய்கொள்ளுவார் உண்டு கை கொள்ளுவார் உண்டு இறைவனே மனிதனா இறைவனா என்று சந்தேகிக்கும் அளவிற்கு மனிதன் வளர்ந்து விடுவான் உயர்ந்து விடுவான் ஆகையினால் மனதை உயர்த்துவோம் மாசத்த மனதாக வைப்போம் மாசில்லாத மனமே ஈசன் இருந்து உணர்ந்து எல்லோரும் வாழும்படி வாழ்த்தி வேண்டுகிறேன் வாழ்க வணக்கம்